ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, வேஷம் போட்டால் நல்லவன், காசு இருந்தால் கடவுள், உண்மை பேசினால் பைத்தியக்காரன், அன்பு காட்டினால் ஏமாளி, எடுத்து சொன்னால் கோமாளி. இப்படி நீ எதை செய்தாலும் உன்னை குறை கூறும் மனிதர்களிடையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய். விதியாலும் பிறர் செய்யும் சதியாலும் படுகுழியில் விழுந்தாலும் உன் மதி கொண்டு எழுந்து வா குழந்தையே. விதியையும் சதியையும் உன் மதி கொண்டு மிதித்திடு. உன் அருகில் நான் இருக்கிறேன். இந்த உலகத்தில் குறைகளே இல்லாத குடும்பம் கிடையாது. வேதனையும் வலியும் இல்லாத மனிதன் கிடையாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டும் அனுபவிப்பவர்கள் யாரும் கிடையாது. இதுவே உலகின் இயல்பு நிலை என்பதை அறிந்து வாழ பழகிக்கொள் குழந்தையே. நான் எப்பொழுதும் உனக்கு கற்பிக்கும் பாடம், யாரையும் திட்டாதே, சாபம் விடாதே, கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கின்றாயே அதுவே உன்னை வந்து சேரும். உனது மனம் வருந்தினாலே போதும். உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான இந்த பிரபஞ்சம் கொடுத்தே தீரும். உன் விதியை நீயே எழுது. முடிந்து போன விஷயங்களை பற்றி கவலைப்படுவது முட்டாள்தனம். செய்ய வேண்டியதை பற்றி திட்டமிடு. பாதியில் விட்டு போக நினைக்காதே. முயற்சி செய்து பார்க்க ஆசைப்படு. கேள், கேட்க பயப்படாதே. அனைவரையும் சமமாக நடத்து. மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள். நான் சொல்வது எல்லாம் உன் நன்மைக்காகவே என்பதை மட்டும் தீர்க்கமாக நம்பு குழந்தையே. கோபப்படு, ஆனால் அதற்கு முன் அதைவிட பல மடங்கு பொறுமையாயிரு. பூமி கூட பொறுத்திருந்துதான் பூகம்பத்தை வெளிப்படுத்துகிறது. உனக்கு நீ நல்லவனாய் இருந்தால் போதும். மற்றவர்க்கு நீ கெட்டவனாய் தெரிந்தால் அது உன் குற்றமில்லை. கண்ணில் பிழை என்றால் பிம்பமே பிழையே. அது பார்க்கப்படுபவன் பிழையல்ல, பார்ப்பவன் பிழை. என் குழந்தையே, ஓரளவு துன்பம் வந்தால் அழுகை வருகிறது. தொடர்ந்து துன்பங்கள் வந்தால் அழுவதற்கு சக்தி இல்லாமல் போய் வெறுப்பும் விரக்தியும் கலந்து சிரிப்பு வருகிறது. ஒரு கட்டத்தில் இந்த துயரம் வந்தாலும் சிரிப்பது பழக்கமாகி விடுகிறது என்றால் அதுவே ஞானம் வந்துவிட்டதற்கு அடையாளம்.
மனதை பூந்தோட்டமாய் வைத்து இருப்பவர்கள் அதில் குப்பைகள் விழுந்தாலும் அதை உரமாக மாற்றிக்கொள்வார்கள். நடந்து முடிந்த கசப்பான காரியங்களை நினைத்து கொண்டு மனதை வருந்திக் கொண்டே இருக்காதே. நிச்சயம் ஒரு நாள் கஷ்டங்கள் தீரும். நான் தீர்த்து வைப்பேன். என் மீது உனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது அல்லவா? ஒரு நாள் உன் கஷ்டத்திற்கான முடிவை நிச்சயம் நான் தருவேன். என் மீது முழு நம்பிக்கையோடு இரு. வீணாக பயப்பட்டு கொண்டு இருக்கிறாய். நீ நினைப்பது போல் அத்தனை மோசமானதாக நிலைமை செல்லவில்லை கண்மணி. எல்லாம் சரியாகத்தான் நடந்து கொண்டு இருக்கிறது குழந்தையே. பிரச்சனைகள் முடிவதாக தெரியவில்லையே, எல்லாம் கைமீறி விடுமோ என்றெல்லாம் பயப்பட்டு கொண்டே இருக்காதே. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்படுவதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறாய். உன் கண் முன்னால் நிகழும் அத்தனை நிகழ்வுகளை பார்த்துதானே பயப்பட்டு கொண்டு இருக்கிறாய். ஆனால் நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன் அல்லவா, உன் கண் முன்னால் நடப்பது வேறு, நான் அது பின்னால் நடத்தி கொண்டு இருப்பது வேறு. உன் நிலைமை மோசமாகிக் கொண்டு இருப்பதாக நீ நினைத்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் நான் உன் நிலையை சரி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். தனியாய் நீ படுகின்ற கஷ்டங்கள், தனிமையில் நீ வடிக்கின்ற கண்ணீரும் ஒரு நாளும் வீணாய் போகாது. நீ படுகின்ற துயரங்களை மற்றவர்கள் அறியாமல் போகலாம், ஆனால் நான் அறிவேன். கண்டிப்பாக நீ படும் கஷ்டங்களுக்கு பலனில்லாமல் போகாது. அன்று உலகமே உன்னை கண்டு வியக்கும். குழந்தையே, ஒருபோதும் சோர்ந்து போகாதே. உனக்கு துணையாக என்றும் எப்பொழுதும் நான் இருக்கிறேன். கடினமான காலங்களில் தோல்வி அடைந்தவர்கள் உலகில் யாருமில்லை. நீயும் வெற்றி பெறத்தான் போகிறாய். கடினமான காலங்கள் யாரையும் தோற்கடிக்க முடியாது. இப்போது நீ சந்தித்து கொண்டிருக்கும் இந்த காலம் நேரங்கள் உன்னை சோதனைக்கு உட்படுத்தலாம். உனக்கு சில துன்பங்களையும் தரலாம். ஆனால் ஒருபோதும் உன் வாழ்க்கையில் தோல்வியடைய செய்யாது.
சிறு வயது முதற்கொண்டே கஷ்டங்களை பார்த்து வளர்ந்து இன்று முன்னேறும் தருவாயில் ஏற்படும் தடைகளால் மன தைரியத்தை இழந்து வருகிறாய் அல்லவா? சோர்ந்து போகாதே குழந்தையே. உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரை உன்னை நான் தாங்குவேன். இறைவன் எதையாவது ஒன்றை உன்னிடம் இருந்து எடுத்துக்கொண்டால் எதையாவது ஒன்றை உன்னிடம் இருந்து அதைவிட சிறந்த ஒன்றை கொடுத்தே தீருவான் என்பதை காலம் நிச்சயம் உனக்கு காட்டியே தீரும். உனக்கு துன்பங்களை தருபவர்களையும் வஞ்சிப்பவர்களையும் பழிவாங்க ஒருபோதும் நினைக்காதே. அது உன் நிம்மதியை தொலைக்க வைக்கும். காலம் அதன் கர்மத்தை கனகச்சிதமாக செய்யும் வரை பார்த்து கொண்டே இரு. நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன். ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. போராடி போராடி நம்பிக்கையையும் பொறுமையையும் இழந்து விட்டேன் என்று கூறாதே. உன் மூச்சை நீ இழந்து விட்டாயா? இல்லைதானே. உயிர் வாழும் மூச்சு எவ்வளவு முக்கியமோ அதை போலத்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற நம்பிக்கையும் பொறுமையும் உயிர் மூச்சாக வேண்டும். இழந்து விட்டேன் என்று நினைக்கும் இடத்தில் உன் வாழ்நாளில் பெறப்போகும் பொக்கிஷம் அடங்கியுள்ளது. எல்லாவற்றையும் நீ அடைய வாழ்க்கையில் சில நேரம், சில நாட்கள் அல்லது சில வருடங்கள் கூட ஆகலாம். ஆனால் நீ அடைய வேண்டியதை அடைந்தே தீருவாய் குழந்தையே. நீ பயப்படும்படி எதுவும் மோசமானதாக நடக்கவில்லை குழந்தையே. எல்லாம் உன் நன்மைக்காகவும் உன் எதிர்கால வாழ்க்கைக்காகவும் நடந்து கொண்டு இருக்கிறது. வீணாக மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நடக்கும் எல்லாமும் உனக்கு நன்மைக்கே என்று நம்பு. என் செல்லமே, உன்னில் முழுவதுமாக நானாகி போனேன். உன் மனதிலுள்ள ஏக்கத்தால் நீ தவித்து கொண்டு இருப்பதை நான் அறிவேன். எல்லோருக்கும் ஆறுதலும் அறிவுரையும் கூறும் நீ மனம் உடையக்கூடாது. உன் நிறைவான ஆனந்தத்திற்கு நேரம் வரும்.
எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். எல்லாம் சுபமாகவே முடியும். உன் மனம் குளிரும்படியான நல்ல முடிவு கிடைக்கும். எந்த ஒரு காரியமும் சுலபமாக முடிந்துவிடும். எவ்வளவு பெரிய சுமையாக இருந்தாலும் உன் அப்பாவான நான் அச்சுமையை தாங்குவேன். எதை செய்தாலும் தைரியமாகச் செயல்படு. எல்லாம் நல்லபடியாக உன் மனம் குளிரும்படி நடக்கும். இது உன் அப்பாவின் வாக்கு. உன் அப்பாவின் வாக்கு ஒருபோதும் பொய்யாகாது. நான் சொல்வது எல்லாம் நடக்கும். அதற்கு நீ ஒருபோதும் யாருக்கும் எந்த விதமான சூழ்நிலையிலும் கெடுதல் நினைக்காதே குழந்தையே. அப்படி இருக்கையில் உனக்கு நடக்க போகும் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் செல்லமே. என் செல்ல பிள்ளைக்கு இந்த அப்பா கொடுக்கும் சத்திய வாக்கு. நம்பிக்கையோடும் சந்தோஷமாக எப்பொழுதும் உன் முகத்தை புன்னகையோடு வைத்து கொண்டு காத்திரு. இது உன் அப்பா உனக்கு தரும் நற்செய்தி. திடீர் திருப்பம் வரும் உன் வாழ்க்கையில். அந்த திருப்பம் இருளை நீக்கி வெளிச்சத்தை ஏற்படுத்தும். நம்பிக்கையோடு இரு. வெற்றி உன்னிடம் வந்து சேரும். இதுவரை எது நடக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டே இருந்தாயோ அதற்கான நிகழ்வு நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் சந்தோஷம் மகிழ்ச்சியும் உனக்கு இரட்டிப்பாக கிடைக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்த அனைத்தும் நடக்கப் போகின்றது. துன்பப்பட வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நான் உன்னிடம் இருந்து விலக்கிவிட்டேன். மேலும் என் பிள்ளைகளை நான் எப்பொழுதும் கஷ்டப்பட விட மாட்டேன். சில நேரங்களில் வாழ்க்கையில் தடங்கல்கள் ஏற்படுவது போல இருக்கும். ஆனால் அதை தடைகள் என்று தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது செல்லமே. வெற்றிக்கான படிக்கற்கள் என்று எடுத்துக்கொள். வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும். சாதிப்பதற்கு நிறைய உள்ளது. சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மட்டும் போதாது. நமக்கு எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் வழி உண்டு. சாமர்த்தியம், திறமை, மாற்றம், பல வாய்ப்புகளை முழுமையாக அறியாமல் இருந்துவிடக்கூடாது செல்லமே. உனக்குள் இருக்கும் சக்திகளை திறமைகளை வெளிப்படுத்தும் தைரியம் வேண்டும். உன் எதிர்காலம், உன் விருப்பமெல்லாம் உன் கையில் இருக்கிறது செல்லமே. உன்னை யார் முன்னும் தாழ்ந்து போக விட மாட்டேன். உன் வாழ்க்கையில் இனி சந்தோஷம் மட்டுமே இருக்கும். எட்டாத உயரத்திற்கு செல்வாய். உன் ஆசைகள் நிறைவேற போகிறது. எதை பற்றியும் சிந்திக்காமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னோக்கி செல். இறைவனின் படைப்பில் நீயும் திறமைசாலிதான். பிறர் மதிக்கும்படி உன் வாழ்க்கை மாறப்போகிறது தங்கமே. பிறர் உன்னை எப்பொழுதும் குறைவாகவே நினைத்தவர்கள் உன் அருமை உணரும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையே சொர்க்கமாக மாறப்போகிறது. இனி நீ கவலைப்படாதே. நான் இருக்கின்றேன். நான் பார்த்து கொள்கின்றேன். நாம் இருக்க பயமேன்? ஓம் திருப்பதி ஏழுமலையானே போற்றி போற்றி. ஓம் திருப்பதி ஏழுமலையானே போற்றி போற்றி.